அவரை ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற சில இந்த கடினமான பாதைகள் ஏன், தேவனுடைய இருதயம் என்ன நினைக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளும்படியாக நாம் வாசித்த அந்த வெளிப்படுத்தல் 22:12 சொல்லப்பட்டபடி, அவன் அவனுடைய கிரியைகளுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு வருகிறது என்று வேதம் சொல்கிறது. அப்படியானால் ஆவியானவர் நமக்கு ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய தேவனுடைய, நம்முடைய ராஜாதி ராஜாவுடைய இருதயம், அதன் ஆழம் என்ன சொல்லுது? நமக்கு பலன் அளிப்பது அவருடைய விருப்பமாய் இருக்கிறது. நமக்கு கிஃப்ட் கொடுப்பது அவருடைய விருப்பமாய் இருக்குது. நமக்கு ஒரு காரியத்தை வெகுமதியை கொடுப்பது அவருடைய விருப்பமாய் இருக்கிறது. ஆனா இதுல என்ன ட்விஸ்ட்னா, சும்மா வரவனை போறவனை கூப்பிட்டு வச்சு இந்தாடான்னு கொடுக்க முடியாது. அவர் சொல்றாரு, அவன் அவனுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அவனுக்கு நான் தர விரும்புகிறேன். கரங்களை தேவனை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. நல்ல விஷயம் தானே, நேர்மையான விஷயம் தானே, எல்லாரும் நம்பக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தானே. அந்த ராஜா நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை தர விரும்புகிறார், வெகுமதிகளை தர விரும்புகிறார், பரிசுகளை தர விரும்புகிறார். ஆனால் அவன் அவனுடைய கிரியைகளுக்கு ஏற்ற வண்ணமாகவே தர விரும்புகிறார். யோபுடைய வாழ்க்கையிலே யோபு குறித்து வேதம் சொல்கிறது, அவன் உத்தமன், அவன் சன்மார்க்கன், அவன் நீதிமான், அவன் தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புட்டு விலகுகிற மனுஷன். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம் ஒரு துன்மார்க்கனுக்கு கூட நடக்கக்கூடாதுன்னு நாம் எண்ணுகிற ஒரு சம்பவம். ஒரே நாளிலே எல்லாம் அழிந்து நிர்கதியாய் நிற்கிற சூழ்நிலை. அவனுடைய வாழ்க்கையிலே அவன் எல்லாவற்றிலும் இழப்புகள், நஷ்டம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்தது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம சில நஷ்டங்களை, இழப்புகளை சந்தித்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரியவர்களாகிய நம்முடைய வாழ்க்கையில சில நஷ்டங்கள், இழப்புகள் நம்மை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. நாம எண்ணி பார்த்தோம்னா யோபுவை போல நாம் இன்னும் இழக்கல, யோபுவை போல நாம இன்னும் தள்ளப்படலை. ஏதோ சில காரியங்களிலே நமக்கு உண்டான இழப்புகள், நஷ்டங்கள், வேதனைகள் நமக்குள்ள அநேக குழப்பங்களை, சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. யோபு நிச்சயமா கேள்வி கேட்க முடியும், இவ்வளவு உத்தமமா இருக்கிற நான், நீரே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிற அளவுக்கு இருக்கிற நான், என் வாழ்க்கையில ஏன் இதை அனுமதித்தீர், ஏன் இப்படி நடக்க வேண்டும் என்று அவன் கேள்வி கேட்க முடியும். ஆனால் அவன் வேதம் சொல்லுகிறது, அவன் நாவினால் பாவம் செய்யவில்லை. இதுக்கு பேர் தான் முதிர்ச்சி. வராம சொல்லுவோமே, ஆமே. இன்னைக்கு ஆவிக்குரிய முதிர்ச்சி நமக்கு தேவை. சில நேரத்துல குழந்தை போல நமக்கு தெரியாம அடம்பிடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா முதிர்ச்சி சொல்லும், அவன் நாவினால் பாவம் செய்யாம நிதானிச்சு பார்க்கிறான். இதெல்லாம் நிதானிச்சு பார்க்கிறான். அவனுக்கு தெரியும், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.